நடிகர் மணிகண்டன் இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய குட் நைட் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இப்போ ரிலீஸ் ஆன லவ்வர் படமும் ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சிருச்சு. ஸோ பிஸ்னஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு மார்க்கெட்டை ஸ்டாண்ட் பண்ணிட்டாரு மணிகண்டன் அவர்கள். ஒரு ஹீரோவாக அவர் ஜெயிச்சிட்டாரு. ஆனாலும் கூட இன்னைக்கு ஹீரோவாக இருக்கிற மணிகண்டன் அவர்கள் ஒரு காலத்தில் வந்து டப்பிங் ஆர்டிஸ்டாக மட்டும் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனராக இருந்தார். குறிப்பாக அவர் சின்ன சின்ன வேடங்களை நடித்த படங்களில் நிறையா ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் அவர் பண்ணியிருப்பார். உதாரணம் சொல்லணும் அப்படின்னா மாதவனும் vijay சேதுபதி நடித்த விக்ரம் வேதா படத்துக்கு டயலாக்ல பெரும்பங்கு வகிச்சது நம்ம மணிகண்டன் தான். ஜெய்பீம்லையும் அப்படிப்பட்ட பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. இப்போ அப்படிப்பட்ட மணிகண்டனுக்கு தான் ஒரு ஹீரோவாக ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட விரைவில் இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கான். ஏற்கனவே ஒரு பக்கம் மக்கள் செல்வன் vijay சேதுபதிக்கு ஒரு கதை சொல்லி ஓகே பண்ணியிருந்தாலும் கூட திடீர்னு thalapathy vijay வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஆசை வந்துச்சான். ஸோ அவருக்காகவே ஒரு அரசியல் கதையை ரெடி பண்ணிட்டு போய் நம்ம thalapathy vijayகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் அவர்கிட்ட கதையும் சொல்லியிருக்காரு. கதையை கேட்ட vijay அவர்களுக்கு அந்த கதை ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஆனாலும் கூட அவர் மறுத்தது, இப்போதான்பா நான் அனௌன்ஸ் பண்ணேன், என்னுடைய கடைசி படம் thalapathy sixty nine. So அந்த படத்துக்கு அப்புறம் இப்போதைக்கு நான் வந்து எந்த படத்தையும் நடிக்கலை, முழுக்க முழுக்க அரசியல் பணியில் தான் ஈடுபட போகிறேன். ஸோ இப்போதைக்கு thalapathy sixty nine director வந்து ஏற்கனவே கமிட் பண்ணிட்டேன். ஸோ இப்போதைக்கு உங்கள் படத்தில் என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட்டாக, அதே சமயத்தில் மணிகண்டனோட கதை நல்லா இருக்குது, என்னுடைய திடீர் கொள்கையின்படி இந்த படத்தில் நடிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லி அனுப்புனாராம். அது மட்டும் கிடையாது, மணிகண்டனோட நடிப்பையும் அந்த குட் நைட் லவ்வர் படங்களை பார்த்து ரொம்பவே சிலாகிச்சு பாராட்டினாராம். ஸோ ஒரு பக்கம் தன் படத்தில் vijay அவர்கள் நடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தாலும் கூட ஒரு நடிகராக ஒரு ஹீரோவாக தன்னை அவர் பாராட்டினது ரொம்பவே சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது அப்படின்னு மணிகண்டன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை vijay அவர்கள் மனதை மாற்றிக்கொண்டால் எதிர்காலத்தில் மணிகண்டன் சொன்ன அந்த அரசியல் கதையிலையும் vijay நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அதெல்லாம் சாத்தியமா இல்லையா என்று.